வணக்கம் நண்பர்களே. பூக்களின் ராணின்னு சொல்லக்கூடிய ரோஜா பூக்கள்ல ரொம்ப மனம் மிகுந்ததுன்னா பன்னீர் ரோஜாக்களை சொல்லலாம். அதாவது டமாஸ்க் ரோஸ், பன்னீர் ரோஸ், எட்வர்ட் ரோஸ்ன்னு பல பேரில் சொல்லக்கூடிய நம்ம ஒரிஜினல் நாட்டு பன்னீர் ரோஸ், அதாவது அரபிக் பன்னீர் ரோஸ் சொல்லலாம். அதே மாதிரி பன்னீர் ரோஜாக்கள்லேயுமே இப்போ வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து வந்திருக்குது. அந்த வெரைட்டிஸ் எல்லாமே பன்னீர் ரோஜாக்கள்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது எல்லாமே அதுக்குமே வந்து வாசனை இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் காமிக்கிறது இதுதான் ஒரிஜினல் நாட்டு பன்னீர் ரோஜா. நம்ம வந்து ரோஸ் வாட்டர், அதுக்கப்புறம் குல்கந்து பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து இந்த பெட்டல்ஸ் தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. இது வந்து அதிக வாசனை இருக்கிறதுனால இதுலேருந்து இந்த அராபிக் பன்னீர்லேருந்துலாம் பர்ஃப்யூம்ஸ்லாம் கூட தயார் பண்ணுறது இந்த ரோஜா இதழ்களில் இருந்து தான். இதே மாதிரி மணமுள்ள மற்ற ரோஜாக்கள் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது வந்து பட்டன் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். இதழ்கள் வந்து பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்கும். நல்லா லைட் பிங்க் கலரில், ஆனால் அந்த சென்டர் போர்ஷன் வந்து அதில் எல்லோவாக இருக்கும். இதில் வந்து அப்படி எல்லோவாக இருக்காது, ஃபுல் பெட்டல்ஸாக அடுக்கி வச்சது மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம ஹாட் பிளேஸில் கூட பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டியில் இந்த பட்டன் பன்னீர் ரோஸும் ஒன்று. அடுத்தது வந்து தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட இதழ்கள் பார்த்தீங்கனாலே வித்தியாசமாக நல்லா ஊசியாக இருக்கும். இதில் வந்து ஒரு டபுள் கலர் வந்த மாதிரி இருக்கும். சென்டரில் வந்து ஒரு லைட் பிங்க்கும் சுற்றி வந்து நல்லா டார்க் ரோஸ் கலர்லேயுமே இருக்கும். வெயில் அனுசரித்து அதில் கூட இந்த பெட்டல்ஸ் கலர்லாம் கூட மாறுது பாருங்க. அடுத்தது காமிக்கிறது வந்து இது வந்து தஞ்சாவூர் பன்னீர்னு சொல்லுவாங்க. இதுவுமே ரெட் ரோஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இதழ்கள் வந்து நல்லா வட்ட வடிவில் இருக்கும். இலைகளுமே வந்து நம்ம நாட்டு ரோஜா இதழ்கள் மாதிரி இல்லாமல் நம்ம ஹைபிரிட்டி ரோஸ்க்கு உள்ள இலைகள் மாதிரி இருக்கும். தளிர் இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த செடி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதனால தான் இதழ்கள் வந்து சரியாக தெரியல. அடுத்தது வந்து ஒயிட் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. இதோட கரெக்ட் ஐடியெலாம் எனக்கு தெரியல. ஆனால் வெள்ளை பன்னீர் ரோஜான்னு சொல்லி நர்சரியில் தான் வாங்கி வச்சேன். லைட் பிங்கிஷ் வந்து சென்டரில் வருது. அந்த மொட்டு கூட முதல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலரில் வந்து அதுக்கப்புறம் ஃபுல் ப்ளூம் ஆகும்போது தான் இந்த வெள்ளை கலரில் இருக்குது. இந்த இதழ்களுமே நல்லா ஊசி ஊசியாக இலைகள் வந்து நல்லா பச்சை கலர்லையும் இந்த பூ வந்து வெள்ளை கலர்லையும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்குமே வந்து மணம் இருக்குது. அடுத்த வெரைட்டி வந்து நம்ம நாட்டு ரோஸ், நாட்டு ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது வந்து பன்னீர் ரோஸ் வெரைட்டி கிடையாது, ஆனால் பன்னீர் ரோஜாக்கள் மாதிரியே தான் இருக்கும். இதோட பூக்களுமே வந்து ரொம்ப நாளைக்கெலாம் இருக்காது. மற்ற ரோசஸ் மாதிரி நார்மல் பன்னீர் ரோஜா மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இதழ்கள் வந்து வாடி உதிர ஆரம்பிச்சிரும். ஆனால் இதுக்குமே வந்து நல்ல மணம் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ரோஸ் கூட ஒன்று இருக்குது. அதில் இப்போ பூ இல்லை, அதனால நான் காமிக்கல. பூத்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த 6 ரோஜாக்களுக்குமே நல்ல ஒரு வாசனை இருக்குது. பன்னீர் ரோஜாக்கு மட்டும்தான் அதிக வாசனை இருக்கும். மற்றதுக்கு எல்லாமே ஓரளவுக்கு வந்து வாசனை உள்ளது தான். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த எல்லா ரோஜாக்களுமே வந்து நம்ம ஹார்டி பிளேஸ்லையுமே ரொம்ப நல்லா வளருது.
எல்லா ரோஜா செடிகளையுமே வந்து நம்ம வளர்க்குற மாதிரி நல்ல ஒரு மண் கலவையில் வளர்க்கும் போது இந்த பன்னீர் ரோஜாக்களுமே நல்லா செழிப்பாக வளரும். இந்த மாதிரி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர ரோஜாக்களை வந்து எந்த மாதிரி மண் கலவையில் நடணும் அப்படிங்கிற டீட்டெயில் கூட நான் ஒரு வீடியோ, லாங் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பன்னீர் ரோஜாக்களோட டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.